வண்டலூரில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ ஞான விநாயகர், அருள்மிகு ஸ்ரீதேவி மூகாம்பிகை, அருள்மிகு ஸ்ரீ பக்தஜெய ஆஞ்சநேயர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் திரளான பொதுமக்கள் சாமி தரிசனம் செய்தனர். வண்டலூர் சிங்காரத்தோட்டம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஞான விநாயகர், அருள்மிகு ஸ்ரீதேவி மூகாம்பிகை, அருள்மிகு ஸ்ரீ பக்தஜெய ஆஞ்சநேயர் ஆலயத்தில் ஆலய புனராவர்த்தன ஜிரேனூர் ஜிரேநூர்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் கடந்த இருபதாம் தேதி காலை கோபூஜை, விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமத்துடன் துவங்கியது. மாலை முதல் மாலை மாலை முதல் கால யாகசாலை பூஜை, பூர்ணாஹோதி, மகா தீபாரதனை நடைபெற்றது. இருபத்தி ஓராம் தேதி காலை இரண்டாம் கால யாகசாலை பூஜை, மகா தீபாரதனை, மாலை மூன்றாவது கால யாகசாலை பூஜை, மகா தீபாரதனை நடைபெற்றது. இருபத்தி இரண்டாம் தேதி இன்று நான்காம் கால யாகசாலை பூஜையுடன் துவங்கி சிறப்பு பூஜைகள் செய்து அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரமும் செய்யப்பட்டு யாகசாலையின் கோபுரத்தில் இருந்து எடுத்து செல்லப்பட்ட புனித நீரை கோபுரத்தின் உச்சியில் அமைந்துள்ள கலசத்திற்கு ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
ஸ்துதே ஸ்வாஹா. பத்தாவது பத்தாவது. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே. எது? சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே.
கும்பாபிஷேகம் முடிவுற்ற தலம் புறப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. கும்பாபிஷேகம்.
ஓம் ஸ்ரீம் தேவி மூகாம்பிகாசனாய நமः. தேவி மூகாம்பிகா மூர்த்தயே நமः. ஓம் மூகாம்பிகாயை நமः. ஓம் சிந்தூராபாம் திரிநேத்ராம் அமரவரதராம் கேசரி புஷ்பஹஸ்தாம் ஸ்ரீராமச்சந்திர பிரவர்த்தனவந்திதாம் குணக்கயே சர்வாலங்கார பூஷிதாய ஓம் ஸ்ரீம் தேவி மூகாம்பிகா விமானாசனாய நமः. மூகாம்பிகா விமானமூர்த்தயே நமः. அஸ்மின்னே மகாம்பிகாயை நமः. சமஸ்தோபசாரா சமர்ப்பயாமி. சுவாமி சர்வதேவநாதः யாவத் பூஜாவசானகம் தாவத் కుంభైతే విమానేస్మిన్ సన్నిధిర్భవ సుప్రసన్నో భవ వరదో భవ స్వామిన్నే ప్రసీద ప్రసీద అభిషిక్య.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
நீ அப்படியே வேலையை செஞ்சு ஜாஸ்தி என்ன இருப்பா போல.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
நீ அப்படியே வேலையை செஞ்சு ஜாஸ்தி என்ன இருப்பா போல.
அண்ணா லைன்ல வரவங்க கொடுங்க, நான் வெளியில நின்னு வரோம் லைன்ல.
முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, வாங்க, உள்ள இடம் உள்ள போங்க. அங்க கூட கொடுக்குறாங்க பாருங்க, போங்க. வாங்க.